ஒரு பக்கம் திராவிடம், ஒரு பக்கம் வந்து தலித்தியம். இந்த கொலையை வந்து மூ ஊதி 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 பெருசாக்கும்னு நினைக்கிறான். அதுல இருந்தே ஒரு பரட்டை பையன் வந்து என்ன சொல்றியான், இமானுவேல் சேகரனுக்கு வெட்டுப்பட்டவனுக்கு எதுக்கு குருவு சொல்கிறான்? எப்படி இருக்கும்? ஒரு ஒன்றா நம்பர் பரட்டை ஒருத்தன். அவன் அவருக்கு எப்படி நாங்கள் வந்து மன்னராக இருந்தோம், நாங்கள் மன்னராக இருந்தது எங்களுக்கு சொல்லலாம். என்ன மன்னராக இருந்து நாக்கிட்ட நக்கி பொழைச்சாடா நீ மண்ணே, ஏடா மன்னன், நீ எந்த காலத்து எங்கடா மன்னராக இருந்த சொல்கிறாங்க. வாடா உட்கார பேசுவோம். முத்துராமலிங்க தேவர் உனக்கு சித்தரா, சந்தோஷம், தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் இருக்கட்டும். இமானுவேல் சேகரே எங்களுக்கு புத்தனா இருந்துட்டு போறாரு. என்னடா புத்தனா இருக்கேன்? ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தினுடைய தலைவரா உன் தலைவன், சந்தோஷம் இருந்துட்டு போ. பாண்டியர்களுடைய வழித்தோன்றர், பாண்டியர்களுடைய தலைவனா இமானுவேல் சேகரை இருந்துட்டு போட்டோம் எங்களுக்கு. வா மொழி வரைக்கும் பிணைஞ்சு திங்கிறதுக்காடா நாங்கள் ஒற்றுமை பேசிக்கிட்டு இருக்கோம். மயிருடா மயிறு, எதுக்குடா நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்? இங்கே நாக்கிற வீரபாண்டிய கட்டப்பொம்மனே இங்கே பாண்டியனா இருக்காட்டா முட்டா பயல. நீ இருக்கிறதுல இது போடுறதுனால போட்டு போ. நாக்கியரு பாண்டியன், அவங்க அப்பா ஜெகவீர பாண்டியனும் பாண்டியன் இங்கே எப்படி? அதனால அவங்களுக்கு முட்டு கொடுத்த நீயும் போட்டுக்கோன்னு யாரும் வேணானா போட்டுக்கடா. இதில் என்ன இருக்கு? இதை விட ஒரு கூத்து என்ன தெரியுமா? மீனாட்சி அம்மன் கோயில் அவர் தான் நம்மளை பல்லர்களை பூரா உள்ளே கூட்டு போனார் அப்படின்னு. ஏய் கோயிலை கட்டினவே தேவேந்திரன் முட்டாத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க நீ. மருதையா குடும்பர் அங்கே வந்து அறங்காவலராக இருந்தார் அந்த நேரத்தில். தோப்பா அவர்களுடைய ஆய்வு நூல் இருக்கு. எங்கள் அண்ணனும் தமிழ் மாற அண்ணனும் நானும் பேசணும் அவருடைய ஆய்வு நூல். அந்த வைத்தியநாதரை உள்ளே போகும் பொழுது அங்கே முத்துராமலிங்க தேவரே இல்லை. படித்து பார்த்தோம்னா ஏய் நான் என்ன சொல்கிறேன், பல்ல பாண்டியன் சரி விடு, ஒரே ஒன்று சொல்கிறேன். ஏ எங்க சீமானா எங்கே வச்சு பார்த்துக்குருவோம், வர சொல்லு, நாங்கள் சான்று வச்சிருக்கோம், நாங்கள் இது வச்சிருக்கோம், நாங்கள் அது வச்சிருக்கோங்கிற. நேராக போடா சீமானா நிப்பாட்டு. எங்கே இருக்கேன் சீமானா? அமெரிக்காவில் இருக்காரு. நெல்லு நீ எப்படி பல்லனை போய் நீ எப்படி பாண்டியன்னு சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? குடு உன்னோட சான்றை எடு, குடு. மலையளவு கொடுக்க வேணாம், நீ சான்றை மயிரளவுக்கு கொடு சீமான்ட்ட. இந்த மயிர் அளவு இருக்கணும் சான்று. இந்தா இதே பாண்டியன், மரவந்தே பாண்டியன், குடு நீ பார்ப்போம். திராணி இருக்கா?
ஏய் நாங்களும் தான் பாண்டியன் திரும்பி பார்த்தா ஒரு வயலும் இருக்க மாட்டான். ஏய் நாங்கள் தான் நாங்கள் இப்போ இந்த நேற்று பாண்டியன் அப்படி பார்த்தோம்னா எவ்வளவுமே இருக்க மாட்டான். ஏ வாங்கடா உட்காந்து பேசுவோம், வரமாட்டான் வரமாட்டான். ஏ நீ என் பங்காளிடா வாடா உட்காந்து பேசுவோம்டா அப்படிங்கிறத பார்த்தோம்னா அவன் பேச மாட்டான். கீழ்த்தரமான தாக்குதல். ஐயா இம்மானுவேல் சேகரனுடைய கொலைகள்லாம் நம்ம பேசும் பொழுது இந்த நம்ம பறையர் குடிகள் அது வந்து அவன் தமிழராக வாடா நம்ம நிற்கிறோங்கிறோம். அந்த இடத்துல வந்து ஐயா இமானுவேல் சேகரனுடைய கொலையை முத்துராமலிங்க தேவர் தான் கொண்டாருனாலும் பேசும் பொழுது இந்த மண்ணில் நம்ம எதிர்த்து நின்றோம். என்னை சிறைப்படுத்தினேன். இந்த எங்கள் அண்ணங்க தான் வந்து வெளியில் கொண்டு வந்தாங்க, சிறைப்படுத்தினாங்க. ஏன் பேசக்கூடாதுடா, நீ எதுக்கு அந்த கொலையை பேசுகிற, நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு நாங்களாவது இருக்கிறோம்டா, மோதினது போதும்டானு. ஆனால் அதே இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பக்கம் திராவிடம், ஒரு பக்கம் வந்து தலித்தியம். இந்த கொலையை வந்து மூ ஊதி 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 பெருசாக்கும்னு நினைக்கிறேன். அதுலேருந்தே ஒரு பரட்டை பையன் வந்து என்ன சொல்றியான், இமானுவேல் சேகரனுக்கு வெட்டுப்பட்டவனுக்கு எதுக்கு குருவு சொல்றியான்? எப்படி இருக்கும்? ஒரு ஒன்றா நம்பர் பரட்டை ஒருத்தன் அவன். அவருக்கு எப்படி நாங்கள் வந்து மன்னராக இருந்தோம், நாங்கள் மன்னராக இருந்தது எங்களுக்கு சொல்லலாம். என்ன மன்னராக இருந்து நாக்கிட்ட நக்கி பொழைச்சாடா நீ மண்ணே, ஏடா மண்ணே, நீ எந்த காலத்து எங்கடா மன்னராக இருந்த சொல்கிறாங்க, வாடா உட்கார பேசுவோம்டா. மானங்கட்ட நாய் நக்கி பொழைக்கணும், திராவிடத்திற்கு செப்படிக்கணுங்கிறதுக்காக அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறேடா மானங்கட்ட நாயை. இதெல்லாம் ஒரு அரசியல். ஏன்னா எங்களுக்கு என்ன ச சண்டை தெரியாதாடா? அண்ணன்னா தம்பி ஏழனா என்னடானோ அருவா நீ பிடிச்சேன்னா உன்னை விட அதிகமாக அழுத்தி பிடிக்க தெரியும். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு நான் அதை விதைக்க விரும்பல, புரிஞ்சுக்கிட்டியா? விதைக்க விரும்பல. முத்துராமலிங்க தேவர் உனக்கு சித்தரா சந்தோஷம், தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் இருக்கட்டும். இம்மானுவேல் சேகரே எங்களுக்கு புத்தனா இருந்துட்டு போறாரு. என்னடா புத்தனா இருக்கேன், ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தினுடைய தலைவரா அவன் தலைவன், சந்தோஷம் இருந்துட்டு போ. பாண்டியர்களுடைய வழித்தோன்றர், பாண்டியர்களுடைய தலைவனா இம்மானுவேல் சேகரை இருந்துட்டு போட்டோம். எங்களுக்கு வா மொழி வரைக்கும் பிணைஞ்சதுங்கிறதுக்காடா நாங்கள் ஒற்றுமை பேசிக்கிட்டு இருக்கோம். மயிருடா மயிறு, எதுக்குடா நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்? இடம் இந்த இருக்க காவல்துறை ஒரு இங்கே ஒரு ஐம்பது பேரை உட்கார வச்சு பேசுறதுக்கு இந்த அனுமதி வாங்குறதுக்கு அங்கே போட்டேன்னு பார்த்தீங்கன்னா குன்னூரில் போடும்போது நீ சாதி சண்டை இழுத்து விட்ருவ, அதனால் உங்களுக்கு தரமாட்டோம், நீ அந்த சாதிக்காரன். எங்கே நான் எங்கள் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நான் நொந்துதான் சாகணும். அங்கே ஹைகோர்ட்டில் போய் நிற்கணும், நான் இப்படி நிற்கணும். ஒரு கூட்டம் போட்டிருக்கேன், அவர் பார்த்துட்டு என்ன இது கூட்டம், இல்லை தென் மாவட்டம் பூரா கலவரம் வெடிச்சிடும் இவர் வந்தா, பாரு இவன் என்ன வாடுபடுத்துறாங்க ஐயா. அவர் பாவம், அவர் ஐயா வந்து சரிப்பா முடிச்சுக்கிடு, நல்ல நல்லபடியாக நமக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டத்தை கொடுக்காரு. அலையலை, நான் கூட ஹைகோர்ட்டு தான் போகணும்னு நினச்சேன். சரி அதனால் நான் பெருசுபடுத்திக்கலை. அப்போ அந்த இடத்துல என்ன அப்படின்னா வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மண்ணிற்கான விடுதலை, இந்த மண்ணுக்கான அரசியலை கையில் எடுக்கும் பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சி தந்திரம் நடக்கு.
அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், தயவு செய்து எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க மறவர் சமூகத்தில் பார்த்தீங்கன்னா, கள்ளர் சமூகத்தில் பார்த்துட்டீங்கன்னா அண்ணன் திருமாரஞ்சி அறிவு சார்ந்த தளம், சுரேஷ் தேவர் மறவர்குடியில் அறிவு சார்ந்த தளம், அவர் மகாராஜா ஒரு அறிவு சார்ந்த தளம். அதெல்லாம் கையில் எடுத்து இந்த மக்கள் போகணும். உன்னை பாண்டியர்னு ஒன்று போட வேணாம், நாங்கள் எங்கேயாவது சொன்னமாடா? நீ போடு. இங்கே நாக்கிற வீரபாண்டிய கட்டப்பொம்மனே இங்கே பாண்டியனா இருக்காட்டா முட்டா பயல. நீ இருக்கிறதுல இது போடுறதுனால போட்டு போ. ஆ நாக்கியரு பாண்டியன், அவங்க அப்பா ஜெகவீர பாண்டியனும் பாண்டியன் இங்கே எப்படி? அதனால அவங்களுக்கு முட்டு கொடுத்த நீயும் போட்டுக்கோன்னு யாரும் வேணானா போட்டுக்கடா, இதில் என்ன இருக்கு? அப்போ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார், பேர் வந்து அவரில் இர்லாண்டின்னு வந்துச்சு நம்மளோட முகவரியில் அலைபேசியில். வணக்கம், என்ன இப்படி தேவையில்லாமலாம் இழுத்து விட்டுக்கிட்டு அலையிறீங்க சண்டை அப்படின்னு. யார் இழுத்து விட்டா அப்படின்னு. நீங்கள் தான் வந்து இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு. முதல்ல போய் இந்த ஒரு மீடியா வச்சுருக்கானப்பா, அவன்கிட்ட போய் கேளு. பள்ளர்களுக்கு பத்து கேள்வி, பள்ளர்களுக்கு அஞ்சு கேள்வி, பள்ளர்களுக்கு மூணு. ஏழு ஒத்த கேள்விக்கு துப்பு இல்லை, நீ என்ன பத்து கேள்வி கேட்டு என்ன என்ன செய்ய போகிற? ஒத்த கேள்விக்கு துப்பு கிடையாது. இவங்க அவனை போய் சொல்லு அப்படின்னு. இப்போ நாங்களாப்பா இந்த நாங்கள் இந்த இடத்துல வந்து மறவர் mallar ஒற்றுமையை பேசும் பொழுது நான் வந்து அவருடைய கொலைகளை வந்து நாங்கள் அடுத்த தலைமுறைக்கான வந்து கடத்தக்கூடாது நாங்கள் பேசும் பொழுது இந்த இடத்துல வெட்டுப்பட்டு செத்தவன் சொல்கிறல்ல. அப்போ நீ வெட்டுப்பட்டு செத்தவன் இமானுவேல் சேகரன் நீ சொன்னால் அப்போ வெட்டினவன் யாருன்னு பேசுவோமா பேச மாட்டோமா? பேசுவோம்ல. அப்போ சந்தி சிரிக்குமா சிரிக்காதா? நீ அவனை போய் சொல்லு. அவன் உடனே <laughs> உண்மையிலே வந்து வெட்டுப்பட்டு தானே செத்தாரு, வா உக்காந்து பேசுவோம் மகனே, வா நீ வா. எப்பா உங்கள் ஆளுக தான்ப்பா முத்துராமலிங்க தேவரோட நிலங்களை பூரா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. எங்கே ஆள் அனுபவிக்கிறாரா? எவ்வளோ நிலம் இருக்கும் அண்ணாச்சி அப்படின்னு. முப்பத்தி ரெண்டு கிராமம் அவர் கொடுத்தது பூரா உங்கள் ஆளு தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு கிராமம். அது நான் சொன்னேன், முப்பத்தி ரெண்டு சதுரடியை காட்டுறானே, முப்பத்தி ரெண்டு சதுரடியை நீ காட்டு வாப்போம், அவர் எங்களுக்கு கொடுத்தாங்கிறத காட்டு வாப்போம். நீ பதினேழு பங்கு போடப்பட்டது முத்துராமலிங்க தேவருடைய இறப்புக்கு முன்னாடி வந்து பதினேழு பங்கு. அதில் ரெண்டு பேர் வீர குடும்பம், சன்னாசி குடும்பம், அவங்களுக்கு கொஞ்சம் நிலம் கொடுக்குது. அவர் இறப்புக்கு பிறகு என்ன செஞ்சிட்டான், முத்துராமலிங்க தேவர் பேரில் வந்து ஒரு அறக்கட்டளை நிறுவுறான். அதை அப்படியே பிடிங்கிறான் பிடிங்கிறான். இதை விட ஒரு கூத்து என்ன தெரியுமா, மீனாட்சி அம்மன் கோயில் அவர் தான் நம்மளை பல்லர்களை பூரா உள்ளே கூட்டு போனார் அப்படின்னு. ஏய் கோயிலை கட்டினவே தேவேந்திரன் முட்டாத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க நீ. மருதையா குடும்பர் அங்கே வந்து அறங்காவலராக இருந்தார் அந்த நேரத்தில். தோப்பா அவர்களுடைய ஆய்வு நூல் இருக்கு, எங்கள் அண்ணனும் தமிழ் மாற அண்ணனும் நானும் பேசணும் அவருடைய ஆய்வு நூல். அந்த வைத்தியநாதரை உள்ளே போகும்பொழுது அங்கே முத்துராமலிங்க தேவரே இல்லை. படித்து பார்த்தோம்னா இவன் அப்படியே உருட்டுறியான் பூரா, உருட்டி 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 போறான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கால் மேலே கால் ஓட்டு இந்திரியம் உட்காந்துருக்கான் மேலே.
மேலே உட்காந்துருக்கேன் கோயில். அங்கே அது என் பெரியாத்தா சிவனும் பார்வதியும் முருகனும் தெய்வானையும் என் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. முருகன் மச்சான், எங்கள் அக்காலத்தை நான் தான் கொடுத்துருக்கேன், பொண்ணு கொடுத்துருக்கேன். அங்கே வர்றாரு, உள்ளே வர்றாரு. இவங்க எல்லாம் பார்த்துக்கோ, இவங்க எல்லா பேரும் சேர்ந்து கோயிலுக்கு ஓடுவான் சாமி கும்பிட. ஆனால் முருகன் சிவன் பார்வதினே நம்மளை தேடி வருவாங்க சாமி கும்பிட. இது வரலாறு. உனக்கு வந்து அது கடவுள், எனக்கு அது வாழ்வியல். என் மச்சான், எங்கள் அத்தை, என் பெரியம்மா எல்லாம் எனக்கு வாழ்வியல்டா. உட்காந்து பேசுவோமா? அதெல்லாம் இப்போ என்ன அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடஒதுக்கீடுனால வந்து இன்னைக்கு ஏற்பட்ட மீண்டும் மீண்டும் பல சிக்கல்கள் இந்த மண்ணில் வந்து தமிழர் வரலாற்றை வந்து பேசுறதுல இங்கே தயக்கம் இருக்குது. ஐயா நடுமாறனா மருதநலம் அப்படின்னா அப்படியே எச்ச முழுங்குவார். தமிழ் தேசியவாதியா? ஆமாம், அப்படியே எச்ச முழுங்குவேன். மருதநலம் வந்து அப்படியே கடந்து போவேன். அங்கே ஏன் வந்து மருதநலத்தினுடைய வரலாறு பேச மாட்டேங்க? அங்கே இருக்கிற பூரா பள்ளம் பாண்டியனா இருக்கேன். அதே சிக்கல் இங்கே, அதே சிக்கல் இங்கே. இந்த மண்ணில் நானில மக்களுடைய வாழ்வியல் பேசும்போது லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய மக்களுடைய விடுதலை, அந்த விடுதலை என்பது பாண்டியர்களுடைய விடுதலை. அந்த பாண்டியர்கள் பல்லண்டா என்று சொன்னது சீமா. எங்க அண்ணன் சொன்ன, சீமா சொன்னது இது பல்லண்டா அப்படின்னு. அழுகுறியான் ஒருத்தன தீ குளிச்சுருவான்னு நினைக்கிறேன். இன்னொரு பத்து நாள்ல, பத்து நாள் தீ பாவம் தாடி தாடி கீடி வச்சு கீழே மண்டை ஊரம் பேனு பேனு ஊற்றி போனியான். அப்படி அச்சு அச்சு அச்சுவாங்கிறான். அவனால முடியலை. ஏய் இரநூத்தி இரநூத்தி பதினாறு இரநூத்தம்பது சாதி இருக்குடா, எப்படா ஒருத்தனை மட்டும் சொல்ற பல்லன்னு, எப்படா பாண்டி, ஏ முக்கு ஏ மறவரு, எப்படா நாம் தமிழர் கட்சியில் இருக்கலாம், உனக்கு வெக்கமா இல்லையாடா, வெக்கமா இல்லையாடா பேசுறியான், அழுகிறியான். அவன் தற்கொலை பண்றது உறுதி, இந்த இடத்துல எழுதி வச்சுக்கோ. ஐயோ சாகணும்னு உறுதியா இருக்கான். என்ன சொல்றேன்?